தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் கள்வர்கள், கொலையாளிகள் தப்பவே முடியாது. உரிய வகையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும். இதனால் பீதியடைந்துள்ள சிலரே தற்போது கூச்சலிடுகின்றனர் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் மஹிந்த ஜயசிங்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தியினர் தொடர்பில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்னத்தான் கூறினாலும் மக்கள் எம்மை அங்கீகரித்துள்ளனர். எம்மை பற்றி மக்களுக்கு எதுவித பிரச்சனையும் கிடையாது. நாட்டு மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம். தற்போது இடைக்கால அரசே செயற்படுகின்றது. எதிர்வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு பலமானதொரு அரசை அமைப்பதற்குரிய ஆணையை நாட்டு மக்கள் வழங்குவார்கள். பாராளுமன்றத்துக்கு தகுதியான எதிர்க்கட்சி ஒன்றையும் அனுப்புமாறு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். கள்வர்களை பிடிப்பது பற்றி கேட்கின்றனர். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணை ஆரம்பமாகியுள்ளது. ஊடகவியலாளர் லசந்த, விளையாட்டு வீரர் தாஜிதீன் உள்ளிட்டோர் தொடர்பான கொலை விசாரணைகள் இடம்பெறுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் சிலர் குழப்பமடைந்துள்ளனர். நாம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபட மாட்டோம். நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் அனைத்து நடவடிக்கைகளும் இடம்பெறும். எனவே நாமல் ராஜபக்ச உள்ளிட்டோர் குழப்பமடைந்து கள்வர்களை பிடிக்குமாறு முன்கூட்டியே கூக்குரல் எழுப்ப வேண்டிய அவசியமில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.